ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதலமைச்சர் சம்பாய் சோரன் புதிய கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் முதலமைச்சருமான சம்பாய் சோரன் அக்கட்சியின் தலைவர்கள் தன்னை அவமதித்ததாக கூறி அறிக்கை வெளியிட்டிருந்தார். அண்மையில் சம்பாய் சோரன் டெல்லி சென்றிருந்ததால் அவர் ஜே எம் எம் கட்சியிலிருந்து விலகி பிஜேபியில் சேரக்கூடும் என்று தகவல்கள் வெளியாகின. ஆனால் தனது முடிவு குறித்து வெளிப்படையாக அறிவிக்காமல் இருந்த சம்பாய் சோரன் சர்வாசாவன் மாவட்டத்தில் உள்ள தனது ஜிலிங்கோரா கிராமத்திற்கு சென்றார். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியலை விட்டு தான் விலகப் போவதில்லை என்றும் தனது ஆதரவாளர்களுடன் கலந்தாலோசித்த பின்னர் புதிய கட்சி பற்றி அறிவிக்க இருப்பதாகவும் கூறினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.